ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க திருக்கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அம்பாசமுத்திரத்திலிருந்து ஒரு சரியாக ஒரு பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்வார்குறிச்சி சிவசைலம் உள்ளது. இந்த திருக்கோவில் ரொம்ப விசேஷமான திருக்கோவில். அதாவது இங்கே வந்து அத்திரி முனிவர் தவம் செய்த ஒரு சிறப்பு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா சிவபெருமானோட அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அது போக கோரக்க சித்தரும் இங்கே வந்து அத்திரி முனிவருக்கு காட்சி கொடுத்து இந்த சிவலிங்கத்தை வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு என்று சொல்லியிருக்காரு. அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோவில். இங்கே அம்பாள் வந்து திரிசூல வடிவத்தில் இருக்காங்க. திரிசூல வடிவம் எங்கேயுமே இருக்காது இத்திருக்கோயிலை. அதாவது இது வந்து மலை காடுகள் வழி தான். இந்த வழியில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா ஈசனோட அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். செய்த பாவங்கள் அனைத்தும் விலகி குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு விருட்சம் கிடைக்கும். அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இங்கே வந்து குரு உங்களுக்கு எந்த வடிவத்தினாலும் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்து ஒரு நல்ல வாழ்க்கையை மாற்றி தருவார்.